Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பல விதமான குழம்புத்தூளும் ப்ளஸ் வந்து தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், காஷ்மீரி தூள் எல்லாமே எப்படி அரைக்கிறதுன்றதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி சாம்பார் தூள் அதுதான் வந்து இப்போ நம்ம ஃபுல் இன்க்ரீடியன்ட் ரேஷியோஸோட நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த குழம்பு தூளை வந்து நம்ம பயன்படுத்தி காரக்குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாமே நம்ம செய்யலாம். கருவாட்டு குழம்பு கூட இதிலே வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பவுடர் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மெயினாக இதில் நம்ம செய்ய வேண்டியது மெயினாக இந்த மாதிரி ட்ரை ஸ்பூன் யூஸ் பண்ணி எப்போவுமே இதை வேறு ஒரு பாக்ஸில் எடுக்கும் பொழுது ஈரக்கை பயன்படுத்தாதீங்க. கூடவே இந்த வசம்பு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வந்து எல்லா தூள்லையும் இந்த மாதிரி போட்டு வச்சுடுங்க. அப்போ தான் புழு பூச்சி இந்த வண்டெல்லாம் நமக்கு பிடிக்காமல் அது வந்து நல்லா நாள்பட்டு வரும். இப்போ இந்த தூள் வந்து எனக்கு வந்து ஆறு மாதம் வரும். நாலஞ்சு ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வீட்டுக்கு கரெக்டாக வந்து ஆறு மாதம் வரும். நான் எல்லா தூள்லேயும் இந்த மாதிரி இந்த வசம்பை போட்டு வச்சுடுவேன். இது வந்து சாம்பார் தூள் வந்து இப்போ நான் காட்டுற சாம்பார் தூள் வந்து நமக்கு முன்னமே சொன்ன மாதிரி எல்லா குழம்புக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் கிரேவி செய்யும் பொழுது நம்ம வந்து தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், கூடவே கலருக்கு காஷ்மீரி தூள் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு கிரேவிஸ் வந்து நல்ல டேஸ்ட்டோடு கிடைக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டில் வேணும்னு பசங்க ஆசைப்படும் பொழுது கண்டிப்பாக இந்த மீதி மூணு தூளை சேர்த்து தான் நம்ம செஞ்சாகணும். இது வந்து குழம்பு வகைகளுக்கு மட்டும்தான் இந்த தூள் பயன்படுத்தணும். அதனுடைய ரேஷியோஸ் தான் நான் இப்போ இந்த டீட்டெயிலில் வீடியோவில் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. மீதி எல்லாமே ஒரு கிலோ ஒரு கிலோ அளவில் தான் நான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் வீடியோலேயே அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு தூளோட ரேஷியோவை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வீடியோவில் டைரெக்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம், பொடி இதை எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஒரு கிலோ வந்து மஞ்சத்தூள், விரலி மஞ்சள்னு விற்கும். அதை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சு ஒரு கிலோ மஞ்சத்தூள் அரைச்சி வச்சுப்பேன். இதை வந்து நான் பூஜை பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிப்பேன். என்னென்னா நம்ம மில்லில் கொடுத்து அரைக்கும் பொழுது மிளகாத்தூளோடு தான் அரைச்சாகணும். ஆனால் அதை வந்தவுடனே எடுத்து தனி டப்பாவில் நான் எடுத்து வச்சுடுவேன். இது வந்து அரை kilo Kashmiri chilli powder, Kashmir chilli இருக்கு இல்லையா, கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து காய வச்சு அதை அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு கிலோ இது வந்து தனி மிளகாய் தூள், ஒரு கிலோ மிளகாயை அரைச்சி தனி மிளகாய் தூள். இது வந்து ஒரு கிலோ மல்லித்தூள், ஒரு கிலோ மல்லி வாங்கி அதை காய வச்சு ஒரு கிலோ மல்லித்தூள். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு இல்லை ஒரு கரண்டி போட்டு பயன்படுத்துங்க. ஈரக்கையை வச்சு எடுக்காதீங்க, வசம்பு போட்டு வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், அப்போ தான் புழு வண்டு பூச்சி நமக்கு அடையாமல் நல்லபடியாக இருக்கும். இதுதான் வந்து விரலி மஞ்சள். பிகினர்ஸ்க்காக இதை நான் காமிக்கிறேன். இதை தான் யூஸ் பண்ணி மஞ்சத்தூள் நம்ம அரைச்சிக்கணும். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த விரலி மஞ்சள் வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு தூளுக்கான ரேஷியோவை நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம்.
என்னென்ன பொருள் அதனுடைய அளவையும் நான் வீடியோவில் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ டீட்டெயில் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு துணி இல்லை வந்து ஒரு பேப்பர் போடுவீங்களோ இல்லை துணி போடுறீங்களோ இல்லை தாம்பாளத்தட்டு எதுவாக இருந்தாலும் நல்ல வெயில் படுற இடத்துல மொட்டை மாடியில் அரை கிலோ மல்லி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து அரை கிலோ மல்லி. இப்போ மல்லி வந்து பச்சையாக கூட கிடைக்கிது, அது வந்து நல்லாவே இருக்குது. நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லாவே இருக்குது. கிடைச்சிதுன்னா அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அரை கிலோ மல்லிக்கு கால் கிலோ மிளகாய். நான் வந்து குண்டு மிளகாய் தான் ஃபஸ்ட்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த மிளகாய் வந்து சாத்தூர் மிளகான்னு சொல்லி கிடைக்கிது. நான் வாங்குகிற கடையில் நல்ல காரமாக இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி கிடைச்சிதுன்னா இந்த மிளகாய் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா குண்டு மிளகாவே யூஸ் பண்ணுங்கள். இல்லை நீட்ட மிளகாய் தான் வேணும்னா அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கால் கிலோ மிளகாய், அரை கிலோ மல்லி, கால் கிலோ மிளகாய். இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு காய வச்சுக்கோங்க. இது கூட நான் அடுத்தடுத்த பொருட்களை இப்போ லைனாக உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல வெயில் இருந்ததுன்னா ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிடும். நல்லா இப்போ அடிக்கிற வெயில் மாதிரி நல்லா அடிச்சதுன்னா நீங்கள் ரெண்டு நாள் காய வச்சா போதும். இது கூட இப்போ வந்து நம்ம இருபத்தஞ்சி கிராம் சுக்கு சேர்த்துக்கிறேன். சுக்கு வந்து நான் நார்மலாக எல்லாத்துலேயும் சேர்த்துப்பேன். சுக்கு பொடியே நான் சேர்த்து தான் உங்களுக்கு எங்கள் ம நம்மளுடைய வெல்லம் சேர்க்குற ரெசிபிஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, சுக்கு சேர்த்துருப்பேன். அந்த மாதிரி இந்த தூள்லேயும் நான் அதை சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் விரலி மஞ்சள், மஞ்சளுக்கு நூறு கிராம் விரலி மஞ்சள். இது கூடவே இப்போ இந்த பொருள் எல்லாமே நான் வறுத்து தான் இப்போ இதில் காய வைப்பேன். எப்போவுமே இது எல்லாத்தையும் ஒரு செவக்க வறுக்க தேவையில்ல, வானலில் அந்த சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அது கூடயே காய வச்சு அரைச்சிப்பேன். இப்போ இது வறுக்கும் பொழுது இதனுடைய ரேஷியோஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இதில் வந்து நான் கருவேப்பிலை, அரிசி, கடலைப்பருப்பு, பெருங்காயம் நான் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்து இது வரைக்கும் அரைச்சது கிடையாது. எனக்கு அந்த தூள் நல்லாவே காரசாரமாக நல்லாவே இருக்கும். எனக்கு என்னவோ அது மக்குன வாசம் வந்துடும். நாள்பட்டு யூஸ் பண்ணும்பொழுது பெருங்காயத்தோட வாசனை திறந்து வச்சாலே போயிடும்னுவாங்க. அப்போ அதை அரைச்சி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக எனக்கு அது என்னுடைய ஒப்பீனியனில் அதை நான் சேர்க்கறது கிடையாது. நீங்கள் விருப்பம் இருந்தால் அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இப்போ நம்ம இதை எப்படி வறுக்கும் பொழுது நான் உங்களுக்கு வந்து வறுக்கிறதையும் காமிக்கிறேன், ரேஷியோஸையும் அது கூடயே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் ஐம்பது கிராம் பெருஞ்சீரகம். இப்போ நம்ம எடுத்தால் அரை கிலோ மல்லி, கால் கிலோ மிளகாக்கு ஐம்பது கிராம் பெருஞ்சீரகம், இரநூறு கிராம் துவரம் பருப்பு. நான் கடலைப்பருப்பு சேர்க்க மாட்டேன், துவரம் பருப்பு தான் சேர்த்துருக்கேன். எல்லாமே கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும், அப்படி செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நூற்றி ஐம்பது கிராம் மிளகு. மிளகு வந்து நான் அதிகமாக தான் சேர்த்துப்பேன். உங்களுக்கு ரேஷியோஸ் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் ஜீரகம் அதையும் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துருங்க. இப்போ இது எல்லாமே நம்ம வறுத்து இது கூடயே காய வச்சு அரைச்சி எடுத்த பொ பொடி தான் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சது. இது கூடவே இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் கடுகு.
நல்லா இது அப்படியே இப்படி பொரியும்ல, அப்போ நீங்கள் எடுத்துட்டா போதும். ரொம்ப அப்படியே போட்டு இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே நூறு கிராம் காஷ்மீரி மிளகாய் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து நீங்கள் காய வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் சாம்பார் பொடி. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்து தான் காய வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள், நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். சீக்கிரமே அடுத்த ரெசிப்பியில் சந்திப்போம். Thank you.